நீங்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ வ வேலு அவர்களை வாழ்த்துரை வழங்குவதற்காக அன்புடன் அழைக்கிறோம்.
எட்டு கோடி தமிழருடைய இதய வேந்தரும் ஒட்டுமொத்த கழகத்தினுடைய உதய சூரியனுமாக இருக்கிற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற என்னுடைய அன்பு அண்ணன் தளபதியாருடைய எழுபத்தி ரெண்டாவது அகவையை முன்னிட்டு நடைபெறுகிற அனைவருக்குமான முதல்வர் என்கின்ற தலைப்பிலே நடைபெறுகிற வாழ்த்தரங்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற உலக திருக்குறள் மையத்தினுடைய தலைவரும் எங்களுடைய திருவண்ணாமலை என்னுடைய ஆதீனமான அன்பிற்குரிய ஆன்மீக பெரியவர் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களே, எனக்கு முன்னால் ஒரு அற்புதமாக நகைச்சுவை கலந்த உரையை இங்கே சிறப்பாக நிறுத்தி முதலமைச்சருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிற சிறந்த பட்டிமன்ற பேச்சாளரும் திரைப்பட நடிகருமான அன்பு சகோதரர் ராஜா அவர்களே, சட்டப்பேரவையிலே அற்புதமான கருத்துக்களை எடுத்து ஏம்போதிலும் தொலைக்காட்சியிலே எதிரிகளுக்கு சிற்ப சொற்பனமாக இருந்து உரைகத்துகின்ற என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆளுநர் சவா நிவாஸ் அவர்களே, பட்டிமன்ற பேச்சாளர் அன்பு சகோதரி திருமதி கவிதா ஜவஹர் அவர்களே, நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற கலைஞர் தொலைக்காட்சியினுடைய நிர்வாக இயக்குனர் அன்பு அண்ணன் அமிர்தம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பாலமாக இருந்து பணியாற்றி சிறப்பாக நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிற எனது அருமை சகோதரர் கலைஞர் தொலைக்காட்சியினுடைய செய்திப்பினுடைய தலைவர் எழுத்தாளர் திருமாவேலன் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை வந்திருக்கிற அண்ணன் மு க தமிழரசு அவர்களே, என்னுடைய அருமை நண்பர் டி கே எஸ் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர்களே, ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தளபதியினுடைய உடன்பிறப்புகளே, அன்பர்களே, தன்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் எனது அன்பு கலந்த வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தீனா மூனா கானா, தீனா மூனா கானா, தீனா மூனா கானா, திராவிட முன்னேற்ற கழகம் அறிவினை பெருக்கும் உறவினை வளர்க்கும் தீனா மூனா கானா. இப்படி ஒரு பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பணம் என்கிற ஒரு திரைப்படத்தில் இந்த பாடம் நம்முடைய கலைவாணர் என்எஸ்கே அவர்கள் பாடினார். பாடல் பாடி சென்சாருக்கு போச்சு. சென்சார் மெம்பர் சொன்னால், இது கட்சியினுடைய பேரை சொல்லி இது திராவிட முன்னேற்ற கழகம்னு வந்திருக்குது, ஆனால் இந்த பாட்டை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார். மீண்டும் அண்ணன் கலைஞரிடத்திலே கொண்டு வந்து காட்டினார்கள். இப்படி இந்த பாட்டை ஒற்றுக்கொள்ள மாட்டார் என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா அந்த பாடல் அந்த காலத்தில் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா திராவிட முன்னேற்ற நாற்பத்தி ஒன்பதில் தான் அது துவக்கப்படுகிறது. ஐம்பத்தி ரெண்டில் இந்த பணம் என்கிற இந்த திரைப்படம் வருகிறது. அதுக்கு முதலாளி யாருன்னு கேட்டீங்கன்னா கலைவாணர் என்எஸ்கே தான் அதுக்கு முதலாளி. அவர் தான் இந்த திரைப்படத்திலே பாடினார். தீனா மோனா கானா, தீனா மோனா கானா, திராவிட முன்னேற்ற கழகம் அறிவினை பெருக்கும் உறவினை வளர்க்கும் தீனா மோனா கானா. திமுக வந்து ஒத்துக்க மாட்டேன்னார். ஆனால் கலைஞர் சொன்னார், இது தீனா மோனா கானா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, அதை மாற்றி போடுங்க, தீனா மோனா கானா திருக்குறள் முன்னேற்ற கழகம்னு மாற்றி போடியான்னார். நான் இங்கே சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், திரைப்படத்திற்கு பாடலை பாரதிதாசனும் எழுதினார், திரைப்படத்திற்கு வசனத்தை அண்ணாவும் எழுதினார். என் தலைவர் கலைஞர் பாடலையும் திரைக்கதையும் சேர்ந்து எழுதியவர் நம்முடைய அண்ணன் கலைஞர் அவர்கள். ஆனால் திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரிக்க முடியாது, கழகத்தையும் கலை உலகத்தையும் பிரிக்க முடியாது என்கிற காரணத்தினால்தான் அதில் வந்த பேரறிஞர் அண்ணாவும் கலைஞர் அவர்கள்தான் திராவிட இயக்க கொள்கைகளை ஊர் முழுவதும் சொட்டினார்கள். அதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற அருமையான தளபதி என்று சொன்னால் அது மிகையாகாது. திராவிட மாடல் ஆட்சி என்பது எதையும் அது இடிக்காது, அது உருவாக்கும். திராவிட மாடல் என்பது சிதைக்காது, அது சீர் செய்யும். திராவிட மாடல் என்பது யாரையும் பிரிக்காது, அனைவரையும் ஒன்று சேர்க்கும். திராவிட மாடல் என்பது யாரையும் தாழ்த்தாது, அனைவரையும் உயர்த்தும். திராவிட மாடல் என்பது யாரையும் புறக்கணிக்காது, அது அரவணைக்கும்.
திராவிட மாடல் என்பது எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்பதுதான் திராவிட மாடல். அதுதான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. சுயமரியாதை கொள்கைக்கு பெரியாரும், இனமான எழுச்சிக்கு காஞ்சி தந்த வள்ளுவன் பேரறிஞர் அண்ணாவும், இயக்கத்திற்கு வழிநடத்துவதிலே முத்தமிழறிஞர் கலைஞரும், மொழி உரிமையிலே இனமான பேராசிரியரும், ஆக நான்கு முகம் கொண்டது திராவிட இயக்கம். நான் நான்கு முகம் என்று சொன்ன உடனே ஆன்மீக பெரியார் பொன்னம்பலடியார் என்ன நினைப்பார்னா பிரம்மா என்று நினைப்பார். இது ஆன்மீகத்தில் உள்ள அப்படித்தான் நினைப்பார்கள். ஆனால் நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், நான்கு முகத்தையும் ஒன்றாக இணைத்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அவர்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்று நான் எண்ணுகிறேன். எனக்கு நினைவுக்கு வருகிறது, எனக்கு வயது ஏழு. ஒரு டூரிங் டாக்கிஸுக்கு போனேன். இந்த டூரிங் டாக்ஸில் என்னுடைய மனதிலே இன்றைக்கு நிழலாடி கொண்டிருக்கிற ஒரு பாடல் என்ன தெரியுமா? மருதகாசி எழுதிய பாடல் ஐம்பத்தி ஏழில் மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறி புட்டி என்ற அந்த பல்லவி அது. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏற பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பழும் தலையை போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. அந்த காலத்தில் விவசாய பெருமக்கள் அந்த அந்த ஏற்றி ஓட்டுகிற பொழுது விவசாய யாரும் கவனிக்க முடியாத காலம் அந்த காலம். மக்களை பெற்ற மகராசின்ற படம் ஊர் முழுவதும் அந்த பாடல் ஒலித்து கொண்டிருக்கிறது. விவசாய பெருங்குடிகள்லாம் அந்த பாடை பாடிக்கொண்டு தான் ஏறி ஓட்டுகின்ற நிலை அந்த காலத்தில். அப்படிப்பட்ட காலத்தில் விவசாயி யாரும் அரசு என்ற நிலையை பார்க்காத காலம். மாதத்திற்கு ஆறு அவுன்ஸ் அரிசி தான் அப்பொழுது. ஒரு மாதத்திற்கு ஆறு அவுன்ஸ் தான் அரிசி. ஆட்சி பொறுப்பை திராவிட முன்னேற்றம் பொறுப்பேற்கிறது. இன்னும் சொல்ல போனால் அப்ப இருந்த ஆட்சியாளர்கள் சொன்னார்கள், பஞ்சத்தை எங்களால் போர்க்க முடியவில்லை, தமிழ்நாட்டை உணவு பஞ்சம். அந்த நிலையிலே அரசாங்கம் ஒரு ஆணை போடுகிறது, திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் விரதம் இருங்கள் என்று ஆணை போடுகிறது. இதுதான் தமிழ்நாட்டின் நிலைமை. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு பொறுப்புக்கு ஏற்ற பின்புதான் விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது, விவசாய புரட்சியை ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் கலைஞர் முதலமைச்சரான பின்புதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கோயம்புத்தூரில் விவசாய கல்லூரியாக இருந்தது விவசாய பல்கலைக்கழகமாக மாற்றப்படுகிறது. அதனோட உலையாகத்தான் ஐயாயிரம் எட்டு என்கிற ஒரு புது ரக நெல்லும் ஆடுதுறை இருபத்தி ஏழுங்கிற ஒரு புது நிற நெல்லும் கண்டுபிடித்தனுடைய விளைவாகத்தான் ஒரு போகம் விளைவித்த விவசாயி மூன்று போகம் விளைவித்தனுடைய விளைவுதான் உணவு பஞ்சம் போனது. குஜராத்துக்கும் கர்நாடகத்திற்கும் தமிழ்நாட்டிலிருந்து அரிசி அனுப்புகின்ற ஒரு புரட்சியை செய்தவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். விவசாயிகளுக்காக ஓடி ஓடி உழைத்த அரசாங்கம் கழக அரசாங்கம். ஆனால் தான் அவர் வழியிலே வந்திருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நிலையில்தான் நூறு உழவர் சந்ததியை புனரமைத்ததும் திராவிட மாடல் ஆட்சி தான். பத்து உழவர் சந்தையை உருவாக்கியதும் திராவிட மாடல் ஆட்சியில் தான். இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய காலங்கள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. பொதுவுடைமை சித்தாந்தத்தைச் சேர்ந்த பல சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் என்ன குரல் கொடுப்பார்கள் தெரியுமா? டெல்லியிலே இரண்டு வகமான நிதிநிலை அறிக்கை அங்கே தாக்கல் செய்யப்படுகிறார்கள். பட்ஜெட் ஒன்று பொது பட்ஜெட், இன்னொன்று ரயில்வே பட்ஜெட். ஆனால் தமிழ்நாட்டிலே இது விவசாயிகள் மாநிலம் என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் இந்த விவசாயிகளுக்கு என்று தனி பட்ஜெட் இல்லை என்று நான் எண்பத்தி நாலிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காரணத்தினால் இந்த குரல் ஒலித்துக் கொண்டிருந்தது. ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இவர் பொறுப்பேற்ற உடனேயே திராவிட மாடல் ஆட்சியில்தான் முதல் முதலாக விவசாயிகளுக்கென்று தனியாக ஒரு நிதிநிலை வாசிக்க வாசிக்கப்பட்டதும் திராவிட மாடல் ஆட்சியில் தான். தந்தை பெரியார் தான் முதல் முதலாக படி படி என்று சொன்னவர். அதற்கு முன்னால் நாம் படிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த படி படி என்று சொன்ன காரணம், ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் படிப்பு தேவை என்று சொன்னவர் தந்தை பெரியார். ஆனால் தான் அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரை பார்த்து ஊர்தோறும் ஆரம்ப பள்ளியை துவக்குங்கள் என்று பரிந்துரைத்தவரும் பெருந்தலைவர் காமராஜருக்கு பெரியார் தான். ஆனால் தான் ஆரம்ப பள்ளிகளெல்லாம் கிராமங்களிலே துவக்கிய பெண் பச்சை தமிழன் காமராஜர் என்று பாராட்டியவரும் தந்தை பெரியார் தான். ஆக அதற்கு பின்னால் இந்த கல்வியை தமிழ்நாட்டிலே அதிகமாக உருவாக்க வேண்டும் என்று அண்ணன் கலைஞர் எண்ணிய காரணத்தினால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்த அறுபத்தி ஏழு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்த கல்வி கல்லூரிகள் இருபது தான். ஆனால் அண்ணன் கலைஞர் பொறுப்பேற்ற உடனேயே தான் தலைநகர் முழுவதும் நகர் முழுவதும் அறுபத்தி ஏழு கலைக்கல்லூரி உருவாக்கிய பெருமை தலைவர் கலைஞரே சாரும். அதற்கு பின்னால் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் தான் நம் வீட்டு பிள்ளைகளெல்லாம் படிக்க என்பதற்காகத்தான் எனக்கு முன்னால் பேசினார்களே, புதுமை பெண் திட்டம் கல்லூரி மாணவிகளுக்காக ஆயிரம், தமிழ் புதல்வன் திட்டம் கல்லூரி மாணவர்களுக்காக ஆயிரம், இப்படி பல்வேறு திட்டங்கள் வந்த விளைவுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கல்வி என்பது முதல் நிலையில் இருக்கிறது. இன்னும் பெருமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பொறியியல் கல்லூரி மாணவர்கள் நாலாயிரம் நாலு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒரு மாணவர்களுக்கு திராவிட மாடல் ஆட்சியில்தான் முதல் பட்டதாரிகளுக்கு பணம் கட்டிய வரலாறும் இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். ஏறத்தாழ ஆயிரம் கோடி எண்பது லட்சம் ரூபாய் பணம் கட்டியதும் திராவிட மாடல் ஆட்சியில்தான். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு கல்வியிலே முதல் மாநிலமாக இருக்கிறது. அப்படி ஆயிரம் பெண்ணுகிற பெண்கள், அந்த அன்பு சகோதரிகள், இந்த புதுமை பெண் திட்டத்திலே பெற்றிருக்கிற இந்த பெண்கள் முதலமைச்சர் சுற்றுப்பயணம் போகிற பொழுது அவர்களாகவே வீதிக்கு வருகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் வீதிக்கு வருகிறார்கள். அவர் இன்முகத்தோடு பார்க்கிறார்கள். நன்றி உணர்வை அவர்கள் பொழிகிறார்கள். பாசக்கண்ணத்தோடு பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுதுதான் அப்பா அப்பா என்கிறார்கள். எனக்கு நினைவுக்கு வருகிறது களத்தூர் கண்ணம்மா என்கிற திரைப்படம். அதில் கமலஹாசன் அப்பொழுது அறிமுகம் செய்கிறார்கள். அதிலே தான் அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் அன்னையும் நீயே என்ற ஒரு திரைப்பட பாடல். அவரோடு நான் சுற்றுப்பயணம் போகிற பொழுது இந்த அப்பா அப்பா என்று இந்த பெண் குழந்தையை கூப்பிடுகிற பொழுது எனக்கு களத்தூர் கண்ணம்மா படம்தான் நினைவுக்கு வந்தது. அந்த படத்தில் தான் அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே அப்பாவும் நீயே. கலைத்திறனை படைத்தவர்கள் கலைஞர்களாகட்டும், தொழில் திறன் படைத்தவர்கள் தொழில் முனைவராகட்டும், விளையாட்டில் ஆர்வம் கொண்டோர் விளையாட்டு வீரர்களாகட்டும், நிறுவனங்களை நடத்த தெரிந்தவர்கள் நிறுவனங்களுடைய முதலாளி ஆகட்டும், வேலை தேடுபவர்கள் வேலை கொடுப்பவர்களாக மாறட்டும். அந்த திட்டத்துக்கு பெயர் எதுன்னு சொன்னால் நான் முதல்வன் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் தான் அவர் அனைவருக்கான புகழாக இன்றைக்கு அவரை போற்றுகிறார்கள். சில நேரத்தில் கழகம் ஆட்சிக்கு வந்தால் இது கருப்பு சட்டக்காரன் ஆட்சிக்கு வந்து விட்டான், திருக்கோயிலுக்கு முக்கியத்துவம் இராது என்று சொன்ன காலம் ஒரு காலம் உண்டு. ஆனால் இந்த திருக்கோயிலுக்கு முதல் முதலாக வித்திட்டது யாரு தெரியுமா? தந்தை பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நீதி கட்சி காலத்தில் தான் முதல் முதலாக யாரோ அனுபவித்திருந்த நிலங்களை எல்லாம் இந்து அறநிலைய சட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததே நீதி கட்சி காலம்தான். அந்த நீதி கட்சி காலத்துக்கு பின்னால் தான் எல்லா நிலத்தையும் சில கலந்தனார் தான் வைத்திருந்தார்கள். சட்டத்துக்கு பின்னால் தான் இந்த நிலங்களெல்லாம் அரசாங்கத்துக்கு வந்தது.
அந்த அரசாங்கத்துக்கு வந்த பொழுதுதான் தந்தை பெரியார் சொன்னார், கோயில் என்பது பொதுவானது, அந்த கோயிலை யார் வேணாலும் படைக்கலாம், ஆனால் அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராகலாம் என்று அவர்தான் முதல் முதலாக சொன்னார். சொன்னதோடு மட்டுமல்ல, தந்தை பெரியார் சொன்னார், ஜாதி ஒழிப்பு தான் என்னுடைய முதல் நோக்கம், அதனால் எல்லா ஜாதியும் அர்ச்சகராகலாம் என்று சொன்னார். அதை விட ஒரு படி அதிகமாக சொன்னார் அண்ணன் கலைஞர். பராசக்தி திரைப்படத்தில் கோயில் கூடாது என்பதல்ல, கோயில் கொடியவரின் கூடாரமாக இருந்துவிடக் கூடாதுதான் என்னுடைய கொள்கை என்று சொன்னவர் முதலமைச்சராக உடனேயே தான் பிறந்த திருவாரூரிலே ஓடாத திருவாரூர் தேரை ஓட்டியவரும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த அண்ணன் கலைஞர் தான். அதோடு மட்டுமல்ல, கும்பகோணம் மகாமகத்தை தானே முன்னின்று நடத்தியதும் கலைஞர் தான். ஆனால் தான் அவர் வழியிலே வந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அனைத்து ஜாதியரும் அர்ச்சகராம் என்கிற அந்த சட்டம் அவைகள் உச்சநீதிமன்றத்தில் இருந்த காரணத்தினால் அதை வென்று இன்றைக்கு அனைத்து ஜாதியரும் அர்ச்சகராகலாம் என்பது வென்றனுடைய விளைவாக இன்றைக்கு திருக்கோயிலுக்கு அர்ச்சகராக அனைத்து பேரும் போகிறார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதற்கு காரணம். வாடிய பயிரை கண்டபோது நான் வாடினேன் என்று சொன்னார் வள்ளுவர். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லப்பட்ட அந்த வள்ளலாருக்கு இன்றைக்கு வடலூரிலே நூறு கோடி ரூபாயிலே சர்வதேச சர்வதேச மையம் கட்டி கொண்டிருப்பவரும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். இந்த இஸ்லாமிய பெருமக்கள் இந்த ஆட்சியை கைவிட்டு விடவில்லை. இங்கே சானிவாசுக்கு தெரியும், இஸ்லாமியர்களுக்கு தனி ஆணையம், உலமாக்களுக்கு பணியாளருக்கு உதவித்தொகை, பள்ளிவாசலுக்கு தர்காவுக்கு புதுப்பிக்கிற உதவி, இஸ்லாமியர்களுக்கு ஆறாயிரம் பேருக்கு புனித ஹஜ் பயணம் செய்வதற்கு பதினஞ்சு கோடி ரூபாய் நிதி உதவி, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலைமே சொந்தமடா என்று ஒரு பாடல் உண்டு. அதற்காக பல மனுக்கள் முதலமைச்சரிடத்திலே வந்தது. கபர்ஸ்தான் மயான இல்லம் கட்டித்தர வேண்டும் என்று. எங்கெல்லாம் மயானம் இல்லையோ அதையெல்லாம் கட்டுவதற்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. ஆனால் இஸ்லாமிய பெருமக்கள் அனைவரும் சொல்லுகிறார்கள் முதலமைச்சரை பார்த்து, இவர் எங்களவர், இவர் எங்களவர், எங்களவர் என்று இஸ்லாமிய பெருமக்கள் குறிப்பிடுகிறார்கள். ஜெருசலத்துக்கு புனித பயணம் மேற்கொள்ள அருட்சகோதராக இருக்கிற கன்னியசர்களுக்கு நபர் ஒன்றுக்கு அறுபதாயிரம் ரூபாய் நிதி, சிறுபான்மை நல வாரியம் கடன் உதவி செய்கிறார்கள். தேவாலயங்கள் புதுப்பிப்பதற்கு நிதி, கல்லறை தோட்டங்கள் இல்லாத இடங்களுக்கெல்லாம் கல்லறை அமைக்க திட்டமிடுகிறார்கள். ஆக கிறிஸ்துவ பெருமக்கள் எண்ணுவதையெல்லாம் செய்கிற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்றத்திலே வெற்றி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி எட்டு மாவட்ட ஊராட்சியிலே வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே சட்டமன்ற தேர்தலில் முழு வெற்றி பெற்று ஆட்சியை கண்டவரும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். அதோடு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நகர்ப்புற தேர்தலிலும் வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஈரோடு கிழக்கு தொகுதியிலும் வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலில் மீண்டும் நாற்பது நாடாளுமன்றமும் நமக்கு வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீண்டும் ஈரோடில் வெற்றி, கழகத் தலைவர் தளபதி தலைமை பொறுப்பேற்ற அத்தனையிலும் வெற்றி. அதனால் சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நமக்குத்தான் வெற்றி வெற்றி. தளபதியை எதிர்த்தவர்கள் தோல்வி கண்டிருக்கிறார்கள், தளபதியை எதிர்த்தவர்கள் தோல்வி கண்டிருக்கிறார்கள். தளபதியை நம்பி வந்த தலைவர்கள் எல்லாம் நம்மவர்தான் என்று வெற்றி களிப்பில் மகிழ்கிறார்கள். எதிர்காலத்திலேயும் சொல்லுகிறேன், எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்திலும் எங்களுடைய தோழமை கட்சி தலைவர்கள் மகிழ்வார்கள். எனவே அவர் அனைவருக்கும் ஆனவராக இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு நாடு நலம் பெறுகிறது, நாம் நலம் பெறுகிறோம், மக்கள் நலம் பெறுகிறார்கள். இந்த மக்கள் மக்கள் நலம் பெறுகிற ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் இந்த எழுபத்தி ரெண்டு அகவையும் தொட்டிருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர், நம்ம நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பு தலைவர் தளபதி அவர்கள் நூறாண்டு காலம் வாழ்ந்து தமிழ்நாட்டுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும் என்று உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருவண்ணாமலையின் அடையாளம் ஜோதி. அதனால்தான் பெரியார், பேரறிஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய தொடரோட்ட ஜோதியை இன்றைய முதல்வரும் ஏந்தி இருக்கிறார் என்று அந்த ஜோதி தொடரோட்ட வகையிலே அவருடைய உரை என்பது அமைந்திருந்தது. கட்டிடம் கட்டுவது அவர் பணி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கடின உழைப்பை ஒரு கட்டிடம் கட்டுவது போல இன்றைக்கு மேடையில் அவர் கட்டியிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி.